சுனாமியால் இடம்பெயர்ந்த மக்களுக்காக இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்டதே சம்மாந்துறை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட இஸ்மாயில்புரம் கிராமமாகும். இந்த கிராமத்துக்கு செல்லும் பிரதான வீதி சேதமடைந்து காணப்படுகின்றது. இதனால் வீதியை பயன்படுத்தும் அறுநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். இங்கு காணப்படும் சிறுவர் பூங்காவும் சேதமடைந்து காணப்படுவதால் சிறுவர்கள் இதனை பயன்படுத்த முடியாதுள்ளதாக மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதனை கவனத்திற்கொண்டு நிவர்த்தி செய்து தர வேண்டும் என மக்கள் கோரிக்கை முன்வைக்கின்றனர்.
இந்த பாதையை சீர்திருத்தி தாருங்கள் என்று எத்தனையோ கடிதங்களை கொடுத்தோம். அந்த கடிதங்களுக்கு எந்த ஒரு முடிவும் காணவில்லை. இப்போ அந்த படும் குழியும் பள்ளமும் மேடுமாக இருக்குது. ஒரு வாகனத்துக்கு போக முடியாது, நடந்து போக முடியாத நிலைமையில் இருக்குது.
இந்த ரோட்டும் கூட ஒரு மிக்க இல்லை. நாங்கள் கிடந்து மிச்சம் உடம்பா கஷ்டத்தில் சாகுறோம். அப்போ இதை ஒரு மனுஷன் பார்க்குறோம் இல்லையா? போட்டு போடுற நேரம் பாராக சந்தோஷமா இருக்காக ரோட்டு போட்டு தருவோம், அது செய்வோம் இது செய்வோம். இப்போ போட்டு போட்டு அங்கால ஓஞ்சால பாய் ஆட்டி போட்டு போகிறாங்க.